Riyadus Saalihaath Aalima மதரசா சார்பாக நடைபெறும் முப்பெரு விழா, மக்தபு மதரசாவின் பத்தாம் ஆண்டு நிறைவு விழா, ஆலிமா மதரசாவின் எட்டாம் ஆண்டு நிறைவு விழா, ரமலான் மாதத்தை வரவேற்கும் விழா. இந்த முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வரவேற்க வந்துள்ளேன். முடியாது என எதையும் விட்டுவிடாதே, முயன்று பார், நிச்சயம் உன்னால் வெல்ல முடியும், முயற்சிதான் வெற்றியின் முதல் படி என்று இவ்விழாவிற்கு தலைமை தாங்க வந்திருக்கும் மௌலவி வர்சே முகமது ரஹ்மானி அவர்களையும், கத்தலும் ராகமாகும், கிறுக்கலும் ஓவியமாகும், வாழ்வில் முயற்சி என்றென்றும் இருந்தால் எதுவும் சாத்தியமாகும் என்ற பல கருத்துக்களை கூறி இவ்விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களான மௌலவி ஒய் மன்சூர் பைஜி ஹஜ்ரத் அவர்களையும், மௌலவி ஹாஃபில் ஏ சதகத்துல்லாஹ் மன்பகி ஹஜ்ரத் அவர்களையும் மற்றும் பரிசு வழங்கி கௌரவிப்பராக டாக்டர் சபீம் சமீம் மஸ்தான் அவர்களையும், அறிவின் ஊற்றை வழங்கும் வள்ளலே, அழியாத செல்வத்திற்கு வழிகாட்டும் ஆசானே, எங்களின் திறமையை கண்டுபிடிக்கும் விஞ்ஞானியே, எதிர்கால சந்ததியை செதுக்கும் சிற்பியே, எங்களின் ஆசிரியரான வாழ்த்துரை வழங்கியிருக்கும் எங்கள் ஆலிமா ரெஜினா கான் சிராஜி அவர்களையும், இன்றைக்கு இலக்கினை கருத்தில் நிறுத்தி இன்னல்களாய் இன்னல்களாய் வரும் தருணங்களுடன் போராடி மனம் தளராமல் பொறுமையை கடைபிடித்து தோல்வி என்னும் கடலை முறையடித்து வெற்றி என்னும் எட்டா கனியை பறிக்க தொடர்ந்து போரிடும் முயற்சி திருவினையாக்கும் என்ற இன்றைய கவிஞர்களான ஆலிமா அப்சலுல் உலமா ஹபீபு நிசா ரியாலியா பி ரஹ்மத் நிசா ஆசியா பேகம் என் ரஹ்மத் நிசா அவர்களையும், மேலும் இங்கு கிராத் ஓதி இவ்விழாவை துவக்கி வைத்த அகமது முகீத் அவர்களையும், கீதம் இசைத்த பர்வீன் அவர்களையும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் உலமாக்கள், ஆலிமாக்கள், பெற்றோர்கள், சிறார்கள், சிறுமிகள், தாய்மார்கள் அனைவரையும் மேலும் நன்றி நிகழ்த்தியிருக்கும் எங்கள் ஹஜ்ரத் மௌலவி ஹான் சிராஜி அவர்களையும் ரியாலு சாலிஹாத் மதரசாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.